ஏன்னா இப்பவும் போர் போயிட்டு தான் இருக்காங்க, போர் முடியல. இன்ஃபேக்ட் நீங்க பார்த்த வீடியோல இருந்தும் நிறைய கொடூரமான வீடியோஸ் அங்க இருந்து வந்துட்டு இருக்கு. 2-3 வாரத்துக்கு முன்னாடி 2 குக்கீஸோ மக்களை வெட்டி கொன்னாங்க. வெட்டி அது வீடியோஸ்ல வந்து எப்படி வெட்டுறாங்கன்னு ஃபுல்லா வந்து ஷேர் பண்ணி அதை வந்து Facebookல போட்டு ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தாங்க. அதை பண்ணவங்க மெயினா அங்க இருக்கிற மிலிஷியான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மிலிஷியாவை கிரியேட் பண்ணதே இந்த BJP தான். அவங்க வந்து என்ன வேணாலும் பண்றாங்க, எந்த அட்டூழியம் வேணாலும் பண்ண முடியுது அவங்களால. அவங்கள தடுக்கிறதுக்கும் யாரும் எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அந்த வீடியோ வரலன்னா அது ஒரு கொடூரமான வீடியோ, அதை வச்சுதான் எல்லாரும் பேசினாங்க. அந்த வீடியோ மட்டும் வரலன்னா இது வரைக்கும் பேசியிருக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. இந்த வீடியோ வந்த பிறகு ஒரு 2 வாரம் பேசினாங்க. அதுக்கப்புறம் அதோட பேச்சு அப்படியே கம்மி கம்மியாயிட்டு இப்போ ஆல்மோஸ்ட் இல்ல. அது ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. நிர்பயாக்கு நடந்த ப்ரொடெஸ்ட் மாதிரி ஃபுல் இந்தியால நடந்திருக்கணும். அந்த வீடியோ வந்து இன்டர்நேஷனல் எல்லாம் பேசினாங்க. அந்த வீடியோ மட்டும் இல்ல, நிறைய வீடியோஸ் இருக்கு, நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்கு. ஆனா அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஒரு ட்ரைபல் உமனோட எக்ஸ்பீரியன்ஸ் இந்த போரை நிறுத்த முடியலன்னா என்னதான் நிறுத்தம்னு எனக்கு ஒரு கேள்வி எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். மணிப்பூர்ல நான் ஏன் ரிப்போர்ட்டிங்க்கு போனேன்னு ஒரு இம்பார்ட்டன்டான கேள்வி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நான் அவங்க கிட்ட எல்லாம் ஏன் போகக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஐ மீன் அதுக்கு ஒரு ஆன்சரே இல்லை. மணிப்பூர்ல வந்து நடக்கிற வன்முறைக்கும், வன்முறையா இருக்கட்டும், இல்லைன்னா அங்க வந்து இப்போ ஒரு வருஷமா போர் போயிட்டு இருக்கு. அதோட விளைவு என்னன்னா, மேக் பீஸ் சொன்னாங்க லாஸ்ட்ல. மேக் பீஸ் என்ன சொன்னாங்கன்னா, அந்த பஞ்சாப் ஸ்டோரியை கனெக்ட் பண்ணி அவங்க ரொம்ப இம்பார்ட்டண்டா என்ன பேசினாங்கன்னா, இந்த போர் நடக்கிறதுனால நாங்கெல்லாம் அகதியா வேற வேற ஊருக்கு போக போறோம். அந்த ஊர்ல போய் என்ன நடக்க போகுதுன்னு இப்பவும் எங்களுக்கு தெரியாது. அந்த அவரை வந்து யூஎஸ்ல எப்படி கொன்னாங்களோ அந்த மாதிரி ஒரு டேஞ்சர் இருக்கு. எங்க ஊரை விட்டு போகும்போது அப்கோர்ஸ் எங்களுக்கு டேஞ்சர் இருக்கு. எங்க ஊரு எங்க மண்ணு, அங்கவே எங்களுக்கு டேஞ்சர் இருக்கு. வெளியூர்ல எப்படி இருக்கும்னு கேட்டாங்கல்ல, அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, 2 வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு இன்சிடென்ட் எங்க ரிப்போர்ட் பண்ணேன். சென்னையில இருந்து தான் அதை ரிப்போர்ட் பண்ணேன். மணிப்பூர்ல இருக்கிற காங்போபி டிஸ்ட்ரிக்ட், ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து 2 பேர், நிறைய பேர் ஆக்சுவலி அவங்க மோஸ்ட் இம்பார்ட்டண்டா என்ன சொன்னாங்கன்னா, இந்த போரால நிறைய பேர் அங்க வாழ முடியாம வேற வேற ஊர்ல இருக்காங்க. பெங்களூர், டெல்லி, சென்னை, வேற வேற ஊர்ல இருக்காங்க. அந்த ஒரு கும்பல்ல பாத்தீங்கன்னா இப்போ சென்னையில ஒரு 100 பேர் குக்கி மக்கள் இருந்திருப்பாங்க இந்த போருக்கு முன்னாடி. இப்போ வந்து அது ஒரு 800% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 80, 100 இல்ல, 800% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அந்த மாதிரி 2 யங்ஸ்டர்ஸ், 20, 21 தான் அவங்களோட ஏஜ். ஒரு 2 கிராமத்தை வந்து எரிக்கிறாங்க. அந்த கிராமத்துல இருந்து தான் 2 பேர் வராங்க. இங்க வந்து அவங்க மதுரையில ஃபர்ஸ்ட் வேலை பாக்குறாங்க, அதுக்கப்புறம் சென்னைக்கு வராங்க, சென்னையில வேலை பாக்குறாங்க.
போர் ஸ்டார்ட் ஆகும்போது அந்த லேடி வந்து பிரெக்னண்டா அவங்க ஃபுல்லா டிராவல் பண்ணி டிசம்பர்ல டெலிவர் பண்றாங்க. 5 months குழந்தை வந்து சென்னையில வந்து ஹீட் தாங்க முடியாம செத்து போகுது. அந்த பரியலை நான் கவர் பண்ணேன். ஸோ அவங்க பாயிண்ட் வச்சாங்க பாருங்க, அகதியா நாங்க போயிட்டு வேற ஊர்ல எப்படி இருக்க போறோம்னு எங்களுக்கு தெரியாது, இதுதான் அதோட ஆன்சர். அந்த 2 பேரும், அந்த அப்பாவும் அம்மாவும் அவங்களால கூட ஹீட் தாங்க முடியல. பிளஸ் ஹீட்டை தாண்டி அவங்க எதுவுமே இல்லாம வந்திருக்காங்க, எதுவுமே இல்லாம வந்திருக்காங்க. இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட அம்மா டெலிவர் பண்றாங்க டிசம்பர்ல, பிப்ரவரியில ஒர்க், ஜனவரி எண்டுல மறுபடியும் ஒர்க் ஸ்டார்ட் பண்றாங்க. பாப்பாவை பாத்துக்க முடியுமா முடியாதா அது வேற விஷயம். ஆனா அவங்க ஒர்க், அவங்க தான் வந்து அவங்களுக்கு அவங்களோட ஹஸ்பண்டுக்கு வேலை கிடைக்கல, அவங்களுக்கு தான் வேலை கிடைச்சது. லாஸ்ட்ல வந்து அவங்கள அந்த பரியல் கிரவுண்ட்ல பார்க்கும்போது எனக்கு இவங்க சொல்ற பாயிண்ட் தான் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து வருது. ஏன்னா இப்பவும் போர் போயிட்டு தான் இருக்காங்க, போர் முடியல. இன்ஃபேக்ட் நீங்க பார்த்த வீடியோல இருந்தும் நிறைய கொடூரமான வீடியோஸ் அங்க இருந்து வந்துட்டு இருக்கு. 2-3 வாரத்துக்கு முன்னாடி 2 குக்கீஸோ மக்களை வெட்டி கொன்னாங்க. வெட்டி அது வீடியோஸ்ல வந்து எப்படி வெட்டுறாங்கன்னு ஃபுல்லா வந்து ஷேர் பண்ணி அதை வந்து Facebookல போட்டு ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தாங்க அதை பண்ணவங்க. அது ஒண்ணு. செகண்ட் வந்து இந்த பாயிண்ட், சென்னையில வந்து நிறைய மக்கள் அந்த கம்யூனிட்டில இருந்து வந்திருக்காங்க. ஏன்னா அங்க வேலை இல்ல, வேலையை தாண்டி அங்க வந்து 2 சைடு இருக்கு, 2 சைடும் பாதிப்பு நிறைய இருக்கு. ஆனா மெய்த்தை சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அங்க ஸ்டேட் வந்து ஆதரவா இருக்காங்க. அந்த ஸ்டேட் நிறைய பண்ண மாட்டேங்குது. ஏன்னா நிறைய பண்ணணும்னா போரை நிறுத்தணும், ஏதாவது பண்ணணும்னா இந்த போரை நிறுத்தினாதான் உண்டு, இல்லைன்னா எல்லாரும் வந்து பாதிச்சிருக்காங்க. ஆனா குக்கி சைட்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஸ்டேட் சப்போர்ட்டே இல்ல. அவங்களோட டிஸ்பிளேஸ்ட், அவங்களோட அவ்வளோ கிராமத்துல இருந்து எரிச்ச கிராமத்துல இருந்து வெளியே வந்தவங்களுக்கு சப்போர்ட்டே அந்த கம்யூனிட்டி தான். ஸ்டேட்ல இருந்து ஒரு பைசாவா இருக்கட்டும் எதுவுமே வரல சப்போர்ட்டா. டிஸ்பிளேஸ்ட் இன்டர்னல் ரெஃப்யூஜிஸ் சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு சப்போர்ட்டே இல்ல. அதனாலதான் அவங்க ஊர் ஊரா போய் வேலையை தேடி வேலையை பார்த்து காசு சம்பாதிச்சு ரிட்டர்ன் அனுப்புறாங்க. எதுக்கு? ஏன்னா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்களோட அண்ணனா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும், அவங்க போய் டிஃபென்ஸ் பண்றாங்க அவங்களோட லேண்டை. சோ இந்த 2 பசங்க இங்க வந்து வேலை பார்த்துட்டு, பசங்கன்னா 2021 எவ்வளோ, they discontinued college, காலேஜை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு இங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் காசு சம்பாதிச்சு அவங்க அம்மா அப்பா காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ரிலீஃப் கேம்ப்ல இருக்காங்க. அவங்க பாப்பா செத்து போச்சு. அந்த பாப்பாவை வந்து நான் பார்க்கும்போது சென்னையில வந்தா அங்க நான் என்ன சொல்வேன்னா, சென்னையில கொஞ்சம் கேட்பாங்க, சென்னையில வந்தா வேலை பார்க்க முடியுமா? பொதுவா நான் மீட் பண்ற டிஸ்பிளேஸ் பீப்புள் வந்து கேட்பாங்க, சென்னையில வேலை இருக்குமா? ஆமா சென்னையில வேலை இருக்கும், சென்னை ரொம்ப சேஃபா இருக்கும், சேஃபா இருக்கும்னு நான் அங்க சொல்லிட்டு இருப்பேன் ரிப்போர்ட் பண்றப்போ. ஆனா இந்த பரியல்ல போய் பார்த்தாதான் எனக்கு புரியுது, it's not that simple. It's not that சிம்பிளை தாண்டி it's 6 month old baby.
அதை வந்து அது எப்படி நான் வந்து உள்வாங்கிறது, அதை எப்படி பாக்குறதுன்னு எனக்கு இன்னுமே தெரியல ஆனஸ்ட்லி. ஆனா இதுதான் சுச்சுவேஷன். அவங்க சொன்ன பாயிண்ட்டுக்கும் இதுதான் வந்து ஆக்சுவல் சுச்சுவேஷன். அவங்க நிறைய பல கோடி பல hundreds of people are displaced. They're trying to work while the war continues. அதுக்கு ஒரு புள்ளி விடுங்க. அதை வந்து ரிசால்வ் பண்றதுக்கு என்ன பண்ணணுமோ இது வரைக்கும் பண்ணல. அதை தாண்டி அங்க இருக்கிற மக்கள் மெயினா அங்க இருக்கிற மிலிஷியான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மிலிஷியாவை கிரியேட் பண்ணதே இந்த BJP தான். அவங்க வந்து என்ன வேணாலும் பண்றாங்க, எந்த அட்டூழியம் வேணாலும் பண்ண முடியுது அவங்களால. அவங்கள தடுக்கிறதுக்கும் யாரும் எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. So at least I mean இந்த இஷ்யூ அப்போத்துல இருந்து ஆக்சுவலி ஜூன்ல நான் போனேன், ஜூலை அந்த வீடியோ வர வரைக்கும் யாரும் பேசல. நான் கூட போனதுக்கு முன்னாடி மே செகண்ட் வீக்ல இருந்து இங்க இருக்கிற சேனல்ஸ் கிட்ட எல்லாம், அதுக்கு முன்னாடி கர்நாடகா எலெக்ஷன்ஸ் டைம்ல என்ன கூப்பிட்டு இருந்தாங்க. அதோட ரிப்போர்ட்டாஜ் நான் பண்ணேன். ஸோ சேனல்ஸ்ல பேச கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த சேம் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட மணிப்பூர்ல எப்படி நடக்குது, இதை பத்தி ப்ளீஸ் பேசுங்க பேசுங்க பேசுங்க. நான் இங்க இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அதை ட்ரை பண்ணியிருக்கேன். அப்ப வந்து இது பேர்னிங் இஷ்யூ இல்ல அப்படின்னு சொன்னாங்க. இங்க இருக்கிற தமிழ் சேனல்ஸும் சொன்னாங்க. ஆனா ஜூலைக்கு அப்புறம் எடுத்து பேசினாங்க. பட் the point is அந்த வீடியோ வரலன்னா, அது ஒரு கொடூரமான வீடியோ, அதை வச்சுதான் எல்லாரும் பேசினாங்க. அந்த வீடியோ மட்டும் வரலன்னா இது வரைக்கும் பேசியிருக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஆனஸ்ட்லி அதுதான் உண்மை. அந்த வீடியோ மட்டும் வரலன்னா யாரு பேசியிருப்பாங்க, என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியாது ஆனஸ்ட்லி. அந்த வீடியோ ஆக்சுவலி அந்த வீடியோ வர வரைக்கும் நான் பேசுற மக்கள், எஸ்பெஷலி இந்த குக்கி கம்யூனிட்டியில இருக்கிற மக்கள் வந்து என்கிட்ட எப்படி பேசுவாங்கன்னா, நாங்க சொல்றதை நம்புங்க, நான் அங்க சொல்றதை நம்புங்க நம்புங்க நம்புங்கன்னு தான் என்கிட்ட பேசுவாங்க. நான் வந்து உங்க நம்பவில்லைன்னு நான் சொல்லவே இல்லையே, ஏன் வந்து இப்படி சொல்றீங்கன்னு கான்ஸ்டன்டா என்ன கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நான் பார்த்துட்டு இருக்கும்போது கூட பார்த்தேன்ல, இப்ப நம்புறியா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாங்க அந்த கம்யூனிட்டியோட மக்கள். ஏன்னா அது வரைக்கும் மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து சிஎம் என்ன சொல்றாரோ, சிஎமோட பிரஸ் ரிலீஸ்ல என்ன இருக்குமோ அதுதான் வரும் நியூஸ்ல. சிஎம் வந்து 40 பேரை கொன்னுட்டோம், 40 குக்கி டெரரிஸ்ட கொன்னுட்டோம், அதுதான் வந்தது நியூஸ்ல. அது என்னது, யார் அது, ஒரு கேள்வியும் இல்ல. இது மேல சொல்றேன். சோ நான் ரிப்போர்ட்டாஜ் ஸ்டார்ட் பண்ண பிறகு ஒரு 2 வாரம், ஐ மீன் இந்த வீடியோ வந்த பிறகு ஒரு 2 வாரம் பேசினாங்க. அதுக்கப்புறம் அதோட பேச்சு அப்படியே கம்மி ஆயிட்டு இப்போ ஆல்மோஸ்ட் இல்ல. அது ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. அதுக்காக நிறைய பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். ஏன்னா அங்க என்ன நடக்குதோ, நாங்க என்ன நினைக்கிறோம்னா, this is a Manipuri issue, this is வந்து ஒரு மெய்தே குக்கி இல்லைன்னா மணிப்பூரி கவர்மெண்டோட இஷ்யூ. ஆனா இந்த மாதிரியே பல இடங்கள்ல இந்த மாதிரியே ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலி ஹிந்து முஸ்லிம்ஸை பத்தி எப்படி பேசுறாங்களோ, இந்த ஹிந்து முஸ்லிம் போலரைசேஷன் சொல்லுவாங்கல்ல, முஸ்லிம்ஸ் வந்து பாகிஸ்தான்ல இருந்து வந்தாங்க அப்படி இப்படின்னு, அப்படி அந்த சேம் டெம்ப்ளேட்டை வச்சுதான் வந்து மணிப்பூர்ல பேசுறாங்க. மயன்மார்ல இருந்து வந்தாங்க, மயன்மார்ல இருந்து வந்தாங்க. இதை வந்து சொல்லி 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 இது வந்து இது ஒரு ஃபார்முலா மாதிரி அப்படிதான் நான் பாக்குறேன். இந்த ஃபார்முலா வந்து எங்க அப்ளை பண்ணுவாங்க, எப்படி அப்ளை பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா வந்து ரொம்ப கிளியரா அந்த நேஷனல் போலரைசேஷனை வந்து நான் மணிப்பூர்ல பார்த்தேன். ஸோ மணிப்பூர் வந்து north east, north east mainland separate, இதெல்லாம் நான் இன்னுமே இப்போதுல இருந்து நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது கூட இந்தியால என்ன நடக்குதோ அங்க கூட எக்ஸாக்ட் மெயின்லேண்ட் இந்தியால என்ன நடக்குதோ எக்ஸாக்ட்லி அங்க அந்த சேம் ஃபார்முலா வச்சு BJP வந்து போலரைஸ் பண்ணாங்க. அதுதான் உண்மை. ஸோ ஃபைனலா நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, I am glad that at least தமிழ்நாடுல வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல நாங்க இதை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஏன்னா வேற ஊர்ல எல்லாம் மணிப்பூர் எலெக்ஷன்ல வந்து நிறைய ஆப்போசிஷன் வேற பார்ட்டிஸ் எல்லாம் மணிப்பூர் மணிப்பூர்னு பேசினாங்க. ஆனா அந்த ஒரு வீடியோ வந்த பிறகு நிர்பயாக்கு நடந்த ப்ரொடெஸ்ட் மாதிரி ஃபுல் இந்தியால நடந்திருக்கணும். அந்த வீடியோக்கு மட்டும் அந்த வீடியோவால ஏன் இந்த போரை நிறுத்த முடியல? அது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான கேள்வி. அந்த வீடியோ வந்து இன்டர்நேஷனல் எல்லாம் பேசினாங்க. அந்த மாதிரி வீடியோ வந்து அந்த வீடியோ மட்டும் இல்ல, நிறைய வீடியோஸ் இருக்கு, நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்கு. ஆனா அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஒரு ட்ரைபல் உமனோட எக்ஸ்பீரியன்ஸ் இந்த போரை நிறுத்த முடியலன்னா என்னதான் நிறுத்தம்னு எனக்கு ஒரு கேள்வி எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப கூட அந்த கேள்வி இருக்கு. இதுக்காக எல்லாரும் பேசணும், இன்னுமே பேசணும். நாங்க வந்து எங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம். ரிப்போர்ட்டாஜ் நாங்க கண்டினியூஸா பண்றோம். அங்க எதுவுமே மாறல, நாங்க பண்ணிட்டே இருக்கோம். ஆனா பொதுக்கூட்டத்துல இருந்து அமைப்புகளா இருக்கட்டும், இல்லைன்னா ஆக்டிவிஸ்டா இருக்கட்டும், இல்லைன்னா வேற ஜேர்னலிஸ்டா இருக்கட்டும், இதை பத்தி நிறைய பேசுறதுக்கு இப்போ ஒரு கட்டாயத்துல இருக்கோம். ஏன்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. எலெக்ஷன் நடக்குதுன்னு எல்லாமே ஒரு ஸ்லோ மோஷன்ல அங்க போயிட்டு இருக்கு. எலெக்ஷனுக்கு அப்புறம் அதுதான் மேக் பீஸ் வந்தாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சாலே எனக்கு வந்து ஒரு மாதிரி பதட்டம் மட்டும் இல்ல, அதை வந்து நிறைய பார்த்துட்டோம், இன்னுமே என்னெல்லாம் பார்க்கணும்னு ஒரு மைண்ட் ஃப்ரேம்ல தான் இருக்கேன். பட் இதுக்கு வந்து I don't know what else to say other than the fact that நிறைய பேசணும், மணிப்பூரை பத்தி நிறைய பேசியே ஆகணும், இன்னுமே பேசிட்டே இருக்கணும். ஏன்னா இது முடியல is one thing, பேசாம தான் இது இவ்வளோ இழுத்துருக்காங்க. அவங்க சொன்னாங்க பாருங்க, மே ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து அது வந்து வைலன்ஸ் அதான் இருந்துச்சு. அது எப்படி சிவில் வாரா மாறுச்சு? ஏன் வந்து கவர்மெண்ட் எதுவும் பண்ணல? ஏன் வந்து கவர்மெண்ட் அந்த சிவில் வார்க்கு சப்போர்ட் பண்ணாங்க? அதை ஏன் வந்து அப்படி பண்ணாங்க? அதோட நோக்கம் என்ன? இதெல்லாம் வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஏன்னா இது எங்கேயும் நடக்கலாம், எங்க வேணாலும் இது நடக்கலாம், நடந்திருக்கு, நடக்கும். If you don't question, it will happen. Anyway, thank you.